எல்லோருக்கும் நன்றிகளுடன் வணக்கம். ஆமாங்க, இது குருவிங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு த்ரீ டேஸ்க்கான கிளிப்பு தாங்க நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். karthigaideepam எங்கள் வீட்டில், எங்கள் ஊர் கோவிலில், அதுக்கப்புறம் நாங்கள் thiruvannamalai போயிட்டு வந்தோம். அதனுடைய கிளிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஜோதியை கண்ட மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், இல்லைன்னா அது மழை பயந்தடிச்சு ஓடிடும் அப்படிங்குவாங்க எங்கள் வீட்டில். நான் இந்த வருடம் கரெக்டாக தீபத்தன்னைக்கு ரெண்டு நாளாக மழை தூறல் சாரலாகவே தான் இருந்துச்சு. இந்த மயில் வாகனனார் எப்போவுமே இந்த இடத்த பிடிச்சிக்குவார். வழக்கமாக வருட வருடம் அவர் தோட்டத்துக்கு, எங்கள் தோட்டத்துக்கு வந்து விளக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இந்த வருடம் அஞ்சு விளக்கு பத்து ரூபாயின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் annamalaiyarனுடைய தீபத்தை டிவியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்லேயே நாங்கள் தீபம் ஏற்றுவோம். முன்னாடியெல்லாம் டிடி பொதிகை சேனலில் தான் லைவாக ஒளிபரப்பு பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் லைவாக இருக்கக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வீட்டில் தீபம் வைக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சுவாமி
பூஜை ரூம்லங்க, அதுக்கப்புறம் நிலக்கதவில், அதுக்கப்புறம் சமையல் ரூமில், பெட்ரூமில், தோட்டத்தினுடைய என்ட்ரன்ஸு, இது வந்து மாட்டு சாலை, அதுக்கப்புறம் போர்வெல், இது வந்து கங்கைக்குன்னு சொல்லுவாங்க. கங்கைக்கும் தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு கற்பூராயர், இது வந்து சாற்று போருக்கான மோட்ரு இங்கேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கெல்லாம், எல்லா கோயிலுமே நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் கோவில் ஷார்ட்ஸ்லலாம் ஆட் பண்ணியிருப்பேன். அதே கோவில் பிள்ளையார் சுவாமி, பெருமாள் சுவாமி, அம்மனுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பக்கமாக நல்லெண்ணெய் காலி பண்ணிடுவோம் அந்த அன்னைக்கு மட்டும். இது வந்து இரண்டாவது நாளுங்க. முதல் நாள் வீட்டில் தீபம் வச்சோம். இரண்டாவது நாளில் தான் கோவிலில் karthigaideepamமானது ஏற்றப்பட்டது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்ச்சி ஊரில், எங்கள் அம்மா சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் ஜோதிலிங்கம்னு சாமி வந்து வீட்டிலேயே வச்சுருப்பாங்க. அது வந்து பரனில் மேலே இருக்கும். தீபத்தன்னைக்கு மட்டும் சுவாமி கீழே எடுத்து வச்சு அந்த அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாருமே உண்ணாவிரதம் இருப்பாங்க, சாப்பிடாம இருந்து அந்த அன்னைக்கு சாயந்தரம் சுவாமிக்கு படையலெல்லாம் வைப்பாங்க. அதுக்கான சமையலெல்லாம் செய்வாங்க. அந்த சமையல் தான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. விரதம் இருந்து மாவிளக்கு இடித்து மாவிளக்கில் தீபம் ஏற்றி பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு போய் அந்த சுவாமி ஜோதிலிங்கம் சுவாமியே வந்துட்டு பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் வச்சு பெரியவங்க வந்துட்டு தேங்காய் பழம் உடச்சி வச்சு அந்த தீர்த்தத்தை வந்து சுற்றி வருவாங்க. சுற்றி வரும்போது அந்த சுவாமி பாட்டு சொல்லுவாங்க. அப்புறம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அரகரோ அரகரோ, அவ அவங்க ஒவ்வொரு ஸ்லோகன் சொல்ல சொல்ல சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அரகரோ அரகரோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. இப்போ வந்து கோவிலில் கரடு கம்பத்துக்கு தீபம் ஏற்ற போகிறாங்க. தீபமானது சுவாமிக்கு முன்னாடி வச்சு விளக்கு மாவும் வச்சு அதுக்கெல்லாம் தீபம் ஏற்றி தீபத்துக்கும் பூஜை பண்ணி கோவில் சுற்றி வந்து அதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் கரடு கம்பத்து மேலே வைப்பாங்க.
ஊர்
செழிக்கணும், ஊரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையும் செழிக்கணும், இருள் நீங்கி ஒளிமயமாகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க தீபத் திருவிழா. இது வந்து எல்லா கோவில்களிலுமே கரடு கம்பங்கிறது இருக்கும். karthigaideepamத்தன்று எல்லா பக்கமுமே கரடு கம்பத்தில் தீபம் ஏற்றுவாங்க. கரடு கம்பத்தில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் கீழே கரடு கம்பத்துக்கு தீபாராணை பண்டாரமானது சுற்றி வந்து காமிக்கிறாங்க.
karthigai மாதத்தில் karthigai நட்சத்திரத்தன்னைக்கு வர்றதாங்க karthigai தீப திருவிழா. சில வருடங்கள் பௌர்ணமியும் அதே நாள் அமையும். சில வருடங்கள் வந்து முன்ன பின்ன, முன்னாடி நாள் பின்னாடி நாள் அந்த மாதிரியும் அமையும். பொதுவாக எங்கள் ஊர் சைட்லலாம் மூணு நாளைக்கு தீபம் தீபமானது வைப்பாங்க karthigai தீபத்தன்று. அதுக்கப்புறம் தொடர்ந்து இரண்டு நாட்கள் தீபமானது வைப்பாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக அந்த அன்னைக்கு video எடுத்துகிட்டு இருக்கும்போது பவரும் ஆஃப் ஆகிருந்துச்சு. இருட்டில் அந்த karthigai deepam வெளிச்சமானது சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய ஷார்ட்ஸும் ஆட் பண்ணியிருப்பேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலில் பிரசாதம் தக்காளி சாப்பாடும் சாப்பிட்டு பூஜை முடிஞ்சுங்க. இது வந்து அடுத்து ஐந்தாவது நாள் karthigai தீபத்திலிருந்து ஐந்தாவது நாள் தீபத்துக்கு நாங்கள் thiruvannamalai trip போயிருந்தோம். டூரிஸ்ட்டு பஸ்ஸில் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் சிலரெல்லாம் போயிருந்தோம். இந்த இடத்துல தான் பஸ்ஸை நிறுத்திட்டு ஆட்டோ மூலயமா கோயிலுக்கு போனோம். ஆட்டோக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. Tiruvannamalaiக்கு வருடம் வருடம் கிரிவலம் போவாங்க, மாதம் மாதம் கிரிவலம் போவாங்க. நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் Tiruvannamalaiக்கு போகிறேன். அதுவும் தீபத்தன்னைக்கு அஞ்சாவது நாள் தீபம் பார்க்க போகிறதுங்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஈவினிங் அஞ்சு மணி பக்கமாக கோயிலுக்குள்ளே போனோம். பொது தரிசனம் வழியாக தான் போயிருந்தோம். அந்த டைமில் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சுங்க. நீங்கள் தீபம் பார்க்க போகணும் அப்படின்னா ஈவினிங் டைம் ப்ரிஃபர் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா ஈவினிங் டைம் தான் தீபம் வெளிச்சம் வந்து நல்லா பார்க்க முடியும். கோயிலுக்கு உள்ள வெளியில் சீலிங்லலாம் மலர்களால் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. வெளியில் கோவில் காம்பவுண்டு கோபுரத்துலலாம் ஃபுல்லாக லைட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த அன்னைக்கு நாங்கள் போயிருந்த அன்னைக்கு லைட்டிங்ஸ் எல்லாம் கழட்டிட்டு இருந்தாங்க. லைட்டெல்லாம் எதுவும் எரியலை. அந்த காலத்தில் கரண்ட் இல்லாமல் மெஷினரிஸ் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கோவிலெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்களேன்னு ஒரு ஆச்சரியமாக நாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் நாமளும் ஒரு பிறவி எடுத்திருப்போமா, நாமளும் இதிலெல்லாம் வேலை செஞ்சுருப்போமா அப்படிங்கிறது நான் எப்போவுமே நினச்சி பார்ப்பேன். இப்போ பார்க்குறது வந்துட்டு annamalaiyar சுவாமி சன்னதிக்கு மேலே சீலிங்கில் இருக்கக்கூடிய ஃப்ளார் டெக்கரேஷன். திரிசூலம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. இங்கே தான் சுவாமி மூலவர் இருக்காங்க. மக்காச்சோளம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் பைனாப்பிள். அந்த சென்டரில் மட்டும் பைனாப்பிள் அழகாக ரவுண்டாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே அந்த ஃப்ளார்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி பக்கமாக கோவிலுக்குள்ளே என்ட்ரானோங்க. அதுக்கப்புறம் லைன் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே கோவிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக அது சாயந்தர நேரங்கிறங்காட்டி சுவாமிக்கு சாயந்தர நேர பூஜையானது அந்த டைமில் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்க்கக்கூடிய போர்ஷன் வந்துட்டு சுவாமி சன்னதி சுற்றி வரக்கூடிய ரைட் போர்ஷனுங்க. கிட்டத்தட்ட கோவிலுக்குள்ளே என்ட்ராகி சாமி சன்னதி உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் டைம் ஆச்சு. கரெக்டாக ஆறே காலுங்கும்போது உள்ளே annamalaiyar போய் தரிசிச்சுட்டு மறுபடியும் வெளியில் வந்து உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு போயிட்டோம். சுவாமி மூலவர் மட்டும்தாங்க வீடியோ எடுக்கக்கூடாது, மற்றபடிக்கு வெளியில் டெக்கரேஷன், வெளியில் இருக்கக்கூடிய கோவில்களெல்லாம் நாம் வீடியோ எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சில கோவில்களில் ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ஆனால் இங்கே வந்துட்டு நாங்கள் வீடியோலாம் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே. இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீலிங் ஃப்ளார்ஸுங்க. நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது மழை பெய்யவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்கக்கூடியது வந்துட்டு மழை தண்ணி வெளியில் வரக்கூடிய வழிங்க. அந்த காலத்தில் பார்த்திங்களா எவ்வளோ க்ரியேட்டிவாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. நாங்கள் உள்ளே போனது வந்துட்டு திருமஞ்சன கோபுரம் வழியாக உள்ளே போனோங்க. வெளியில் வரும்போதும் அதே கோபுரம் வழியாக தான் வெளியில் வந்தோம். அந்த கோபுரம் கீழே தான் லட்டு சுவாமி பிரசாதமும் கொடுக்குறாங்க. ஆளுக்கு ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியில் வந்து அதுக்கப்புறம் ராஜகோபுரம் வழியாக உள்ளே போய் தான் மலை மேலே இருக்கக்கூடிய தீப தரிசனமானது நல்லா அந்த இடத்துலேருந்து நல்லா தெரிஞ்சுதுங்க. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நாம் வெளியில் வந்து தீபம் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. வீட்டிலேருந்து நம்ம எண்ணெய் விளக்கெல்லாம் கொண்டு வந்தோன்னா இந்த இடத்துல ராஜகோபுரம் முன்னாடி தீபம் வைக்கலாங்க. இங்கே நெய் விளக்கெல்லாம் கூட அதிகமாக விற்றுட்டு இருந்தாங்க. ராஜகோபுரம் வழியாக உள்ளே வந்தோம்னா முருகர் சன்னதிங்க. அதுக்கப்புறம் கோபுரத்துக்கு கீழேயே செல்வ விநாயகரும் இருப்பார். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க மலை மேலே உச்சியில் ஐந்தாவது நாள் ஏற்றப்பட்ட தீபம். மலை சாரல்லையும் அவ்வளோ அழகாக பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. காட்சிக்கு போனால் தான் மோட்சம்ங்குவாங்க. திருவண்ணாமலை annamalaiyar நினச்சாவே மோட்சம்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு பாக்கியம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. அது நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறதுல இன்னுமே ஹாப்பி தான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் ஜோதி வடிவமாக ஈசன் அடியும் முதலுமாய் காட்சி தந்த ஸ்தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூதங்களில் ஒரு ஸ்தலமாகவும் சொல்லுவாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி மலை உயரத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிலோ கொண்ட கொப்பரையில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ கொண்ட காடா துணியை திரியாக்கி மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் நெய்யில் பதினோரு நாள் மாலை ஆறு மணிக்கு டெய்லியுமே தீபம் பற்ற வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக அந்த கொப்பரையானது கோவிலுக்கு கொண்டு வந்து தீபம் எரிஞ்சனுடைய மை வந்துட்டு பிரசாதமாக மக்களுக்கெல்லாம் வழங்குவாங்க. இது வந்து ஜனவரி மாதம் கொடுக்குறதா கூட இந்த வருஷம் வந்து கோவிலில் அறிவிச்சிருக்காங்க. சுற்றி பதினாலு கிலோமீட்டர் பாதையானது மலை கிரிவலம் எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமாக இருக்கும். வருடம் முழுவதுமே கிரிவலம் வந்து வருவாங்க. கோவிலுக்கும் நிறையா கதை இருக்குங்க, மலைக்கும் நிறையா கதை இருக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொருத்தரால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு கோபுரத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
Tiruvannamalai பற்றி ஆர்டிக்கலெல்லாம் படித்தோன்னா நிறையா இருக்குங்க. புராண கதையாகட்டும், ஸ்தலம் உருவான கதையாகட்டும். மலை மேலே தீபம் ஏற்றுறவங்களுக்கு கூட ஒரு கதை இருக்குங்க. அந்த காலத்தில் முனிவர்கிட்ட ஒரு வாங்கின சாபம் நீங்கணுங்கிறதுக்காக சிவபெருமான் மலை மேலே தீபம் நீங்கள் ஏற்றுங்க, புண்ணியம் கிடைக்கணும்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருப்பாரு. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை என்னோட பார்த்ததுக்காக ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அடுத்த நாள் கோவில் பிரசாதம், சுண்டல், பொரி, லட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. என் பையனுக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெயின். இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you.